என்னடா தங்கம், தாத்தாவை அப்படி பார்க்குறீங்க? தாத்தாவை நல்லா தெரியுதா உங்களுக்கு? தாத்தான்னு கூப்பிடுங்க பார்க்கலாம். தாத்தாவாடி நானு என் செல்ல குட்டிக்கு தாத்தா கூப்பிடுங்க, தாத்தா புடுங்க கூப்பிடுங்க. என் குடும்பத்துக்கு வாரிசு இவர் தான். என் தங்க புள்ள முதல் வாரிசு பிறந்திருக்காரு. பெரியப்பாவுக்கு பாப்பா தான் இருக்கிறா. அடுத்து பையன் பிறக்கும். உனக்கு இன்னொரு தம்பி வருவார். சரியாடா தங்கம்? என் தங்க பிள்ளை என்னடி அப்படி பார்க்குறீங்க? செல்ல குட்டியா, மம்மு சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சிரிப்பு வருதா உங்களுக்கு? தங்கத்துக்கு சிரிப்பெல்லாம் வருதாடி? அச்சச்சோ அச்சச்சோ, ஜிஜி ஜிஜி ஜி அஜு ஜு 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 ஜு. ஐ ஐ ஐ, சிரிக்கிறாரே தங்கம். ம், என் தங்க மயில் இப்படிதான் சிரிக்கணும் தாத்தா கிட்ட, இப்படிதான் தாத்தா கிட்ட விளையாடணும். என்னம்மா என்னடா பேசிட்டே இருக்கணுமா? ஐயோ, நான் பேசிட்டே இருக்கணுமா உங்ககிட்ட? தாத்தா பேசிட்டே இருக்கணுமா? தாத்தா பேசணுமா? என்ன பேசணும்? நீயும் பேசுன அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்கலாம்டா. எவ்வளோ பேசணுமோ பேசிக்கிட்டே இருப்போம். சொல்லு, நீயும் பேசுறியா? ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டே இருப்போமா? சொல்லுடா. வேணாமா? வேணாமா போ.
என்ன தாத்தாவும் பேரனும் என்ன பேசிட்டு இருக்கிய அப்படி? ஆ, என்ன ரகசியத்தை பேசிக்கிட்டு இருக்கிறிய? ஒரே சிரிப்பு சத்தம் அங்க அடுப்படி வரைக்கும் கேக்குது. அதான் ஓடியா நீ அப்படி என்னடா பேசிக்கிட்டு இருக்கா தாத்தாவும் பேரனும் பார்த்துக்கிட்டு வருவோம்னு என்னத்தை பேசிக்கிட்டு இருக்கிய அப்படி?
உன் அப்பத்தா கறி வந்துட்டா முழி வைக்கிறதுக்கு. நம்மள நம்ம ஏதாவது பேசிட்டு இருக்கோம்னு ஒட்டு கேட்க வந்துட்டாடா உன் அப்பத்தா கறி. பாரு பாரு உன் அப்பத்தா கறிய. ஆஹா, பார்க்காத. அவ கூட நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுருவோமா? சண்டை போட்டுருவோமா? ஏ சரஸ்வதி, உன் கூடலாம் என் பேரன் பேச மாட்டான். அவன் வேலையை பார்த்துக்கிட்டு போ.
பேசாட்டி போங்க, நான் என்ன சாப்பிடாமையா கிடக்க போறேன்? ஆ, அதெல்லாம் வயிற்றுக்கு நல்லா சாப்பிடுவேன். எங்கள் வீட்டில் ஒலையெல்லாம் வச்சுருவோம், ஒலை வைக்காமலாம் இருக்க மாட்டோம் நீங்கள் பேசலைன்னு. சரிங்களா? போங்க. தாத்தாவும் பேரனும் பேசாமல் இருந்தால் சந்தோஷந்தேன். ஏன்னா பேரனும் அப்பத்தாவை தூக்க சொல்ல மாட்டான், தாத்தாவும் சும்மா அதை கொண்டா இதை கொண்டான்னு கேட்க மாட்டாரு. கோமாவே ரெண்டு பேரும் இருங்க. சரஸ்வதியாவது கொஞ்ச நேரம் பிரியா இருக்கேன்.
துமுறை பத்தியாடா உன் அப்பத்தா கறிக்கு பிரியா இருக்காளாம்யா. பிரியா விட்டுருவோமா அவளை? நம்ம விட்டுருவோமா என்ன அவளை ஃப்ரீயா இருக்கிறதுக்கு? அதெல்லாம் தாத்தா ஒரு வழி பண்ணி விட்டுற மாட்டேன் அவளை. சும்மா விடுவேனா என்ன? சிரிப்பை பார்த்தியா சரஸ்வதி, உன்னைய திட்டினோன்னே அப்போ அவனுக்கே சந்தோஷமா இருக்கும் போல உன்னைய திட்டுனா. நீ என்னமோ பெருசா கோச்சுக்கிறப்போ.
திட்டுவிய திட்டுவிய ரெண்டு பேர்த்தையும் என்ன பண்ணி போடுவேன் பாத்துக்கிறங்க.
நீ என்னத்த பண்ண போறப்போ? வந்துட்டா. என்னடா தங்கம், அவன் அப்பத்தா பெருசா பேசுறடி.
அத்தை.
சரஸ்வதி, இந்த அவனை புடி.
ஏங்க எனக்கு அடுப்படியில் வேலை இருக்கு, வச்சுக்கிறீங்க. உங்ககிட்ட தான் அழகா சிரிச்சிட்டு விளையாடிட்டு இருக்கேன்லங்க, வச்சிருங்க, அப்புறமா தூக்கிக்கலாம்.
இல்ல நீ புடினா புடி, சும்மா இடக்கு மடக்கா ஏதாவது பேசிட்டு இருக்க கூடாது. எனக்கு வேலை இருக்கு, புடி அவனை.
ஆட இப்போதான் என்கிட்ட வர மாட்டேன் உங்ககிட்ட வர மாட்டேன்னு கதை சொல்லிட்டு இருந்திய ரெண்டு பேரும். இப்போ என்னடான்னா இவ்வளோ ஆத்திரம் வருது புடி புடின்னு. சரி கொடுங்க, என் பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் உட்காந்துக்கிறேன், என் பேர பிள்ளைய கொடுங்க.
புடின்னு சொன்னா புடி, என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருக்காத, சரியா? புடி அவனை.
ஆட கொடுங்க, என் இடுப்புல இருந்தா அவன் பாட்டுக்கு உட்காந்துருப்பியான்.
வச்சிரு.
என்னடா தங்கம், தாத்தா கொடுத்துட்டு போயிட்டாரா? அத்தை. ஏன் சோனி கூப்பிட்ட? தம்பிக்கு பால் அடுப்புல இருக்கா இல்ல ஃப்ரிட்ஜில் இருக்கா அத்தை? அதான் காய வச்சு கொஞ்சம் கொடுக்கணும். எம்மாடி காய வச்சு ஆத்தி பால் டப்பால அடைச்சி வச்சிருக்கேன், அவனுக்கு கொடு, பசி இதை எடுத்துச்சோ. அத்தை அதெல்லாம் சரி, நான் வந்து அத்தைன்னு தானே உங்களை கூப்பிட்டேன். மாமா வச்சு கொஞ்சிட்டு இருந்ததை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். சூப்பராக பேசிட்டு இருக்கான், விளையாடிட்டு இருக்கான்ல அத்தை. நான் வந்து உங்ககிட்ட பேசினா மாமாக்கு என்னத்த, உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், மாமா டபக்குன்னு பிள்ளைய கொடுத்துட்டு போறாரு. நேத்தும் இப்படிதான் பண்ணாரு, இன்னைக்கும் இப்படிதான் பண்றாரு. ஏத்த நான் பிள்ளைய ஏதாவது கேட்டேனா, இல்லை பிள்ளைய கொடுக்க மாட்டேன்னு சொன்னேனா, இல்லை நான் அவங்க வச்சிருக்கும் போது ஏதாவது பேசுறேனாத்த கொடுங்கன்னு கூப்பிட்டேனா? இல்லை தானத்த. ஏங்கத்த இப்படி என்னை பார்த்தாவே குழந்தைய குலுக்கி கொடுத்துட்டு போயிடுறாரு? ஏம்மா அந்த மனசை கிறுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் பேச்ச நீ போய் நம்பிக்கிட்டு இருக்கிற. அவர் கிடக்காரு விடுமா, மாத்திரையில கண்ட மாத்திரையில போட்டுட்டு மைண்டு ஸ்லிப்பான மாதிரி இருக்கிறாரு. அவர் பண்றதெல்லாம் நீ பெருசா எடுத்துக்கிறாத, சரியா? என்னமோ போங்கத்த, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். மாமா ரொம்ப தான் பண்றாங்க. அன்னைக்கு பேசுனது சரியா போச்சுத்த, நானே மறந்துட்டேன். ஏத்த மாமா மட்டும் இப்படி யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நான் தான் சொல்றேன்ல சோனி, அவர் அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்னு. நீ ஏன் கவலைப்படுற, விரி. ம் சரிங்க, தம்பிக்கு நான் பால் டப்பா போய் எடுத்துட்டு வரேன். ஆ சரி போம்மா, போய் அவனுக்கு எடுத்துட்டா, ஊற்றி தான் அடைச்சி வச்சிருக்கேன். இந்த மனுஷனுக்கு இருந்தாலும் இவ்வளவு திமிரு ஆகக்கூடாது. பாவம் அந்த பிள்ளை சங்கடப்படுது, ஏன் தான் அப்படி நடந்துக்கிறாரோ தெரியல. பாவம்ல, கொஞ்சமாவது புரிஞ்சு யோசிச்சுக்கிறாரா? என்னமோ இவர் பண்ணுறதான் ரைட்டு மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இவர் பண்ணுறதெல்லாம் தான் ரைட்டு, மற்றவங்க எது பண்ணாலும் பேசினாலும் தப்பு தான். ச்சே, ஏதோ ஒரு நேரம் கோவப்படலாம், ஒரு நேரம் சந்தோஷமா இருக்கலாம். எல்லா நேரமும் அந்த பிள்ளையை நானும் நேற்று பார்த்தேன், அந்த பிள்ளையை கண்டது பிள்ளையை தூக்கி கொடுத்துட்டு போறாரு. இப்போவும் அந்த பிள்ளை நிற்கிது, உடனே பிள்ளையை தூக்கி கொடுத்துட்டு இந்தான்ட்டு போறாரு. அப்போ வேணும்னு தானே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அந்த மனுஷன். தெரியாமையா இருக்குது. இவர்கிட்ட ஏதாவது கேட்க போனால் சண்டைக்கு வருவார், நீ என்ன உன் மருமகளுக்கு சப்போர்ட்டா அதான் இதான்ட்டு. என்னத்த பேச போ, வாடை தங்க அப்படி உட்காருவோம். நான் மட்டும் என்னை மட்டும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க யாருமே. இவங்க எல்லாம் பண்ணுறது தான் கரெக்டு, நான் மட்டும் தப்பு, நான் பண்ணுறது தப்பு.
செல்வி எந்த அளவுக்கு இருந்தனோ அந்த அளவுக்கு இப்போ இருக்கேன் அப்படின்னா என் மனசு அந்த அளவுக்கு காயப்பட்டிருக்கு. அது தெரிய மாட்டேங்குது யாருக்கும், அது புரிய மாட்டேங்குது யாருக்கும். என்னையே தான் பேசுகிறாங்க, என்னையே தான் திட்டுறாங்க, என்னையே தான் திட்டுறாங்க. அர்ஜுன் தம்பி முதற்கொண்டு என்னையும் சேர்த்து திட்டிட்டு போகுது. ரெண்டு பேரையும் திட்டுச்சு இல்லைன்னு நான் சொல்லலை, ஆனாலும் என்னை ரொம்ப திட்டிட்டு போகுது, ரொம்ப திட்டிட்டு போகுது. ஏன்னா அவன் மன்னிப்பு கேட்டாளாம். அவ அப்படிப்பட்டவ தானே, எவ்வளோ தப்பு, பெரிய பெரிய தப்பெல்லாம் கூட பண்ணியிருக்கா. அவ தம்பிக்கு, சொந்த தம்பிக்கே துரோகம் பண்ணவ அவ ஈஸியாக மன்னிப்பு கேட்பா. நம்மெல்லாம் அப்படியா? உடனே அப்படி கேட்ட முடியுமா என்ன? அவ கேட்பா, நம்ம கேட்க முடியுமா? எவ்வளோ கஷ்டமா இருக்கு நமக்கு, ஏண்டா அப்படியெல்லாம் நடக்குதுன்னு. எனக்கு என்ன தனியாக சமைச்சு சாப்பிடணும்னு ஆசையா என்ன? ஆ, தனியாக சமைச்சு சாப்பிடணும் ஆசையா என்ன? ஏதோ எனக்கு அவ பேச்சு பிடிக்கல, அவ பண்ணதெல்லாம் பிடிக்கல, அதனால நம்ம தனியாக இருந்துக்கிடலாம்னு முடிவு பண்ணிட்டு நான் பாட்டுக்கு தனியாக வந்தேன். அதை ஒரு பெருசாக இது பண்ணிட்டு எல்லாரும் என்ன திட்டுறாங்க. என் புருஷன் தான் சரியே இல்லை, அவர் தான் முழுக்க முழுக்க காரணம், அவர் தான் என்ன ரொம்ப திட்டுறதே அவர் தான், அவரால் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் இப்போ. அவளுக்கே சப்போர்ட் பண்ணுறாரு, அவளுக்கே பார்த்து பேசுகிறாரு, ரெண்டு பக்கம் பேசவே மாட்டுறாரு. நான் தான் தப்பு பண்ணுறேன் அவருக்குன்னு தோணு போல.
அம்மா.
வாடா குட்டி, என்னடா தங்கம் பசிக்குதா? சோறு இது போடவா?
வேண்டாம்மா, சோறு வேண்டாம். இங்க உட்கார்ந்து அழுதுட்டு தானே இருக்க.
சாச்சா இல்லடா தங்கம், அழுகலாம் இல்லை, அம்மா சும்மா உக்காந்துட்டு இருக்கேன். ஜன்னல்லாம் திறந்து வச்சு காற்று வாங்கிட்டு இருக்கேன் அம்மா, அழலாம் இல்லடா.
இல்ல, கதவு பக்கத்துல ஒளிஞ்சு நின்னு நான் பார்த்தேன். அம்மா ஏதோ சொல்லி சொல்லி அழுவீங்க, பார்த்துட்டு தான் இப்ப நான் வந்து கேக்குறேனே.
அப்படியாடா? பாத்தி அம்மா அழுதத? அம்மா அழலாம் இல்லடா, சும்மா நானா பேசிட்டு பாட்டு பாடிட்டு இருந்தேன், உனக்கு அப்படி கேட்டிருக்கும் போலடா.
இல்லம்மா, எனக்கு தெரியும். அப்பாவும் உன்னை திட்டினாங்க, அர்ஜுன் மாமா கோவப்பட்டாங்க, அதான் அழறீங்கம்மா. என்னால தானே எல்லாமே.
ஒன்னாலையா? யாருடா சொன்னது ஒன்னால அப்படின்னு? அப்படியெல்லாம் கிடையாதே, ஒன்னால என்ன எல்லாமே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்லம்மா, நான் ஸ்கூல் போகவும் தானே நீங்க சாப்பாடு செஞ்சு கொடுக்க சொன்னீங்க வசந்தி சித்தி கிட்ட. அவங்க அதனால தானம்மா உங்களை திட்டுனாங்க. பேசாம அன்னைக்கு லீவே போட்டிருக்கலாம்மா. லீவ் போட்டிருந்தா இவ்வளோ பிரச்சனையும் வந்திருக்காது இல்லம்மா. ஏம்மா, இப்ப பாருங்க அவ்வளோ பிரச்சனை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அதுக்காக நீ லீவ் போட முடியுமா? அவகிட்டெல்லாம் இனிமே அம்மா சொல்ல மாட்டேன் சமைக்க, அம்மாவே உனக்கு பார்த்து பார்த்து செய்கிறேன்டா, சரியா? வா அம்மா கிட்ட வந்து உக்காரு.
அம்மா, நீங்க அழுதா பாவமா இருக்குமா, இனிமே அழுகாதீங்கம்மா.
அப்படியாடா தங்கம், அம்மா அழுதா பாவமா இருக்கா? அம்மா அழுக கூடாதா? சரிடா தங்கம், அம்மா அழுக மாட்டேன். சரி, நீ சோகமா இருக்காத, சரியா?
ஆ சரிம்மா.
அங்கே பாரு அப்பா வந்துட்டாங்க. மாமா.
ஏன் சத்யா? அம்மு என்னடா?
அப்பா,
என்னடா தங்கம்?
அப்பா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரலையா?
அச்சோ சாரிடா தங்கம், அப்பா மறந்துட்டேன். அப்பா வேற ஏதோ ஒரு டென்ஷன்ல அப்படியே வந்துட்டேன் போலடா. சாரிடா, மன்னிச்சுக்கோ. அப்பா கண்டிப்பா நான் நாளைக்கு வாங்கிட்டு வரவா? அப்பா மார்னிங் எழுத உடனே உனக்கு ஸ்நாக்ஸ் தான், ஓகேவாடா?
ஆ ஓகேப்பா.
என் பெரிய மக எவ்வளோ புரிஞ்சுக்குது பாரு சத்யா. இதுவே சின்னதா இருந்தா கத்தி எடுத்துரும், எனக்கு வாங்கிட்டு வரல வாங்கிட்டு வரல வாங்கிட்டு வரலன்னு ஊரை கூட்டிரும். அது ஒரு டைப்பா இருக்கு, இது அப்பா மாதிரி அமைதியா இருக்கு.
ஆமாம், உடனே உங்கள் அம்மா மாதிரி நீ இப்படி சேட்டடின்னு அவளை சொல்ல ஆரம்பிச்சிருங்க. இப்போ அதுதானே சொல்ல வரீங்க நீங்கள், உடனே என்ன மாதிரி அவன்னு.
ஹே, நான் சொல்லவே இல்லை. இவளை நான் அப்பா மாதிரின்னு சொன்னேன், அவளை நான் உன்ன மாதிரி நான் சொன்னேனா? நீ ஏன் தேவையில்லாம டென்ஷன் ஆகுற?
ஆமாம், உடனே தேவையில்லாமல் நான் டென்ஷன் ஆகுறேன்னு சொல்லுவீங்க.
சரி விடு.
அது சரி, ஏதோ கோவமாக இருக்கே டென்ஷனாக இருக்கேன்னு சொன்னீங்கல்ல, என்னாச்சு?
அதுவா, உங்க வீட்டுக்கு போனேன்.
எங்கள் வீட்டுக்கா? எங்களை மட்டும் கூட்டி போங்க மாமா கூட்டி போங்க மாமான்னு கேட்க மாட்டீங்க, நீங்கள் மட்டும் போயிட்டு வந்திருக்கீங்களா?
ஏய், ஒர்க்கு விஷயமா அந்த பாதையில் போனேன். சரி மார்னிங் சாப்பிடாம போயிட்டோமே, அங்கே போயிட்டு சாப்பிட்லாமேன்னு சொல்லிட்டு போனேன். போனால் அங்கே நடக்கிறதே வேற வேற மாதிரி இருக்கு. சாப்பாடு போட்டு வர சொன்னா
என்ன சொல்கிறீங்க? நடக்கிறது வேற மாதிரி இருக்கா? வேற மாதிரினா எப்படி இருக்கு?
கேளு சொல்கிறேன். பசிக்குதே, சரி சாப்பாடு யாருக்கிட்டே கேட்போன்ட்டு போய் ஃபஸ்ட்டு செல்வியை காட்ட கேட்டேன். அவங்க என்னடானா இங்கே உட்காரு இங்கே உட்காருனாங்க. நான் எப்போ நம்ம சோஃபாவில் தானே உட்காருவோம், சரின்ட்டு சோஃபாக்கு வந்துட்டேன். வசந்தி அக்கா இருந்துச்சு. வசந்திக்கா நீயா சாப்பாடு போடுவா, செல்வியக்கா வர லேட்டாகும் போலன்னு. வசந்தி போயிட்டு இட்லி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துச்சு. சரின்னு சொல்லி, என்ன இட்லியா, மாமா சாம்பார் சாப்பிட்டு, உங்கள் அப்பா பருப்பு சா குழம்பு ஊற்றி சாப்பிட்டுட்டு இருந்தார், மாமா சாம்பார் சாப்பிட்டாருன்னே வசந்தி எதுவுமே சொல்லலை. சரிக்கான்ட்டு நான் படுக்கிருந்தேன். அப்புறம் செல்வி அக்கா உடனே பருப்பு குழம்பு ஊற்றி சோறு போட்டு வந்துச்சு. நெய் ஊற்றுவாப்பா அப்படின்னு கேட்டு வந்துச்சு. என்ன நீ த நீங்கள் ஒரு சாப்பாடு கொண்டு வரீங்க, வசந்தி ஒரு சாப்பாடு, என்னக்கா அது மார்னிங் டிஃபன் லஞ்சாக்கா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் அப்படின்ட்டு எதுவுமே சொல்லலைன்னு பார்த்துக்கோ. அப்புறம் உங்கள் அப்பா வந்தார். உங்கள் அப்பா வந்துட்டு ஆரம்பிச்சார். எப்பா தம்பி, ஆமாம் அன்னைக்கு உங்கள் அம்மா அங்கேருந்து வந்துட்டு போனாங்கல்ல, அன்னைக்கு இங்கே குட்டி தம்பிக்கு லெமன் ரைஸ் செய்ய சொல்லியிருந்தாங்களா வசந்தி காட்ட?
ஆமாம், பஸ் லெமன் ரைஸும் உருளைக்கிழங்கு பொரியலும் வசந்தி சித்திக்கிட்ட சொன்னாங்க.
அது செஞ்சுட்டு இருந்திருக்கும் போல. உங்கள் அம்மா இங்கேருந்து நேராக கிச்சனுக்கு போயிருக்காங்க. அது டிஃபன் பேக் பண்ணிட்டு இருந்துச்சான். பார்த்தா உங்கள் அம்மா ஏதாவது பேசியிருக்கும் போல, ஏன் ஏன் இப்படி பண்ணாங்க, இவங்களுக்கு நான் என்ன வேலைக்காரி, இவங்களுக்கு சமைக்கணுமா வைக்கணுமா அப்படின்னு பேசிருச்சு போல. அது உங்கள் அம்மாவுக்கு காதில் விழுந்துட்டு.
ஏன் இவங்களுக்கு சமைச்சு கொடுத்தா குறைஞ்சி போயிடுவாங்களாவா? அப்புறம் என்னாச்சு?
இதுக்கு தான் நீ கோவப்படாத கோவப்படான்னு சொல்லிட்டு இருக்கேன். ப்ரெஷர் ஏச்சுன்னா இது வேற சத்யா. ஏற்கனவே கன்சீவ் கன்ஃபார்ம் ஆயிருக்கு, பேசாம இரு, டென்ஷன் ஆகாத.
சரி சொல்லுங்க, என்னாச்சு?
அதான் என்னாச்சு, அதை கேட்டதுமே உங்க அம்மாவுக்கு சரியான கோவம். அந்த சாப்பாடெல்லாம் எடுக்கல போல. வசந்தி எவ்வளவோ மன்னிப்பு கேக்குதான், தெரியாம பேசிட்டேக்கா தெரியாம பேசிட்டேக்கா நீ எவ்வளவோ மன்னிப்பு கேக்குதான். உங்க அம்மா ஒன்னாலாம் சமைக்க முடியாது, தனியாக தான் சமைக்க முடியும்னு தனியா சமைச்சிட்டு இருக்காங்க. வசந்தி மன்னிப்பு கேட்டுட்டே இருக்கு. ஆனா உங்க அம்மா கேட்குற மாதிரி இல்லை சத்யா. நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன், கேட்குற மாதிரி இல்லை. சரி போங்க, உங்க வீட்டில் நான் சாப்பிடவே இல்லை, நீங்க என்னைக்கு ஒன்றா இருக்கீங்களோ அன்னைக்கு நான் வரேன் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன் சத்யா. நான் சொன்னது கரெக்டா தப்பா?
சொன்னதில் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன் உங்கள் அக்காவுக்கு என்ன அவ்வளோ பெரிய திமுறா என்ன? ஆ ஏன் என் தம்பிக்கு ஒரு நேரம் சமைச்சு தர மாட்டாங்களா? ஏன் அவங்க பிள்ளைங்களை எங்கள் அம்மா பார்த்துக்கிறதே இல்லையா? இல்லை அவங்க பிள்ளைங்களுக்கு எங்கள் அம்மா சாப்பாடு செஞ்சு கொடுக்குறதே இல்லையா? எதுவுமே பண்ணுறது இல்லையா எங்கள் அம்மா? ஏன் ஒரு நேரம் அவங்க சமைச்சு தர்றதுல குறைஞ்சி போயிடுவாங்களா என்ன? அதுக்கு கூட கணக்கு பார்த்துட்டு இருக்காங்க. ஆ சொல்லுங்க.
சத்யா என்ன வசந்தியை பேசுறா? ஏதோ வசந்தி பேசிடுச்சு, சதா மன்னிப்பு கேட்குதுல்ல. ஆமா பேசின தப்பு தானே, அதுக்கு இவக விட்டு கொடுக்கலாம்ல செல்வியக்கா. ரெண்டு பேரும் ரெண்டு விதம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். நீ ஓவரா பேசுற சத்யா.
ஆமாம், உங்கள் அக்காவை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டீங்க.